நிலத்தை வித்தவங்க எல்லாருமே லட்சாதிபதி, விற்காதவங்க எல்லாருமே கோடீஸ்வரன். அதிரடிக்கு ஒரு ரூபாய் வித்த நிலம் தான் இன்னைக்கு இருக்க தேனாம்பேட்டை போயஸ் கார்டன். இன்னைக்கு அதே போயஸ் கார்டன் நீங்க பிப்டி க்ரோர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தா கூட ப்ராப்பர்ட்டி is not available. Namakkal போது ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு சென்ட் போயிட்டு இருக்க இடத்துல இந்த particular property you can buy at வெறும் நாற்பது லட்சம் ரூபாய் பட்ஜெட்லேயே நம்மளால ஒரு ப்ராப்பர்ட்டியை போயஸ் கார்டன் ஈக்குவலான ஒரு குவாலிட்டி அஃபோர்டபுளுக்கான பிரைசிங் நம்ம கொடுக்குறோன்றது தான் இங்க மினி போயஸ் கார்டன் பொசிஷன். இன்னைக்கு நாமக்கல் ஏன் வந்து இந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்ல ரொம்ப வேகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையை விட வேகமான வளர்ச்சி லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல உங்களுக்கு டயர் டூ சிட்டிஸா இருக்கக்கூடிய திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஆஹ் இல்ல நாமக்கல், இந்த மாதிரி tier two and tier three சிட்டிஸ்லயும் இன்னைக்கு ஃபர்ஸ்டா வந்துட்டு இருக்கு. That is reason இன்னைக்கு எல்லாருமே ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்த மாதிரி இந்த மாதிரி கம்யூனிட்டில நீங்க வரும்போது ஒரு கம்யூனிட்டியில சேர்ந்து நீங்க எல்லாமே நீங்களே உங்களுக்காக டெவலப் பண்ணிருக்கீங்க. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கொடுக்கறதுனால the cost of maintaining and setuping will automatically come down. Gymnasium இங்க நாங்க ஓப்பன் ஜிம்னாசியம் கொடுத்துருக்கோம். வெறும் மெயின்டெனன்ஸ் மட்டும் பே பண்ணா போதும். We have a proper lawn with walking வாக்கிங்கான provisions நம்ம கொடுத்துருக்கோம். சீனியர் சிட்டிசன் பிளேஸ் கொடுத்துருக்கோம்.